நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக வாக்குகள் யாருக்கு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எகிரி இருக்கும் எதிர்பார்ப்பு. பாமகவுக்கு மாம்பழ சின்னம் கிடைக்குமா? சின்னமே உறுதியாகாத பொழுது விக்கிரவாண்டி முழுவதுமே வந்து மாம்பழத்துக்கு வாக்கு போடுங்க என்று பாமக கேட்டுக்கொண்டு இருக்கிறது. வேற ஒரு சின்னம் கிடைத்தால் ஒட்டுமொத்தமாக குழப்பமாக மாறி போய்விடுமே. பாமகவுக்கு மாம்பழ சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா? தேர்தல் ஆணையத்துடைய விதி என்ன சொல்லுது? சின்னத்தை உறுதிப்படுத்தாம மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்பது எதற்காக? மாம்பழ சின்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று தான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துக்கு கடிதமே எழுதியிருக்கின்றார். ஸோ பாமகவுக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெரிய சிக்கலா? அங்கே இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் குழம்பி போய் கிடக்கின்றார்களா? என்ன கள நிலவரம்? எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வர்றீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். அதிமுக வாக்குகள் யாருக்கு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. அதை பார்க்கறதுக்கு முன்பாக நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் வந்து குறிப்பாக ஏவா வேலு அவர்கள், அதோட நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய பொன்முடி அவர்கள்லாம் வந்து வட மாவட்டத்தில் வன்னியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முப்பத்தைந்து சதவீதங்கள் இருக்கிறாங்க. ஆனால் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் எங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை திமுக உறுதிப்படுத்தலை. ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகி போய்விட்டது. உச்ச நீதிமன்றமானது தரவுகளை கொண்டு வந்து நீங்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்திக்கங்க அப்படின்னு வாய்ப்பளித்த பிறகும் நீங்கள் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தினுடைய குழுவை நியமித்து அந்த ஆணையமானது மூன்று ஆண்டு காலமாக எந்த தரவும் ஒன்றும் ரெடி பண்ணலை. உச்ச நீதிமன்றத்துக்கும் மேல்முறையீட்டுக்கு போகலை. வன்னியர்களை திமுக அரசாங்கமானது வஞ்சித்து கொண்டே இருக்கிறது. அவங்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைக்கக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது. வன்னியர்களுக்கு துரோகம் செய்கிறது. இந்த துரோகத்துக்கு இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் ஒரு வாய்ப்பு. திமுகவை தோக்கடிக்கின்ற பொழுதுதான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடானது கிடைக்கும். இது சமூக நீதிக்கான போர். இதில் வன்னியர்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று அறைகூவல் உர்றாரு. ஆனால் வன்னியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் பேர் வந்து வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடம்பெற்றிருக்கின்றார்களே. எதற்காக அதிகமான இட ஒதுக்கீட்டில் வாய்ப்பு இருக்கின்ற பொழுது குறைவாக கேட்குறாங்க? எவனா ஒருத்தன் நாற்பது பேர் வேலைக்கு போகின்ற போது எனக்கு பத்தரை பேர் வேலைக்கு போனால் போதும்னு சொல்லி கேட்பாங்களா? அப்போது வன்னியர்களை நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் ஏமாத்துறாரே அப்படின்னு சொல்லிவிட்டு ஏவா வேலு அவர்களும் நம்முடைய பொன்முடி அவர்களும் பேசிட்டு இருக்காங்க.
இங்கே நம்முடைய டாக்டர் ராமதாஸாக இருந்தாலும் சரி, என்னை போன்றவர்களாக இருந்தாலும் சரி, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும். அது வட மாவட்டங்களில் மட்டும் இருந்தால் போதாது, தமிழகம் முழுவதும் இருக்கணும். அதோட இந்த வட மாவட்டத்தில் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் வேலைவாய்ப்பு கல்வியில் வந்து முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி இருக்கார் வச்சுங்களேன், அவருடைய சமூகத்தை நம்ம தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கோம். ஏவா வேலு அவருடைய தெலுங்கு சமூகத்தை கவரநாடி தானே அவர், அவருடைய சமூகத்தை நம்ம தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கோம். இந்த ரெண்டு சமூகமும் வந்து எவ்வளோ பேர் தமிழகத்தில் வாழ்கிறாங்க, ஆனால் வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் அவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதை ஒப்பிட்டு பாருங்க. அதற்கு பிறகு வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் வாழுறாங்க, அவங்க வேலைவாய்ப்பு கல்வியில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு பாருங்கள். மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வட மாவட்டத்தில் வேலைவாய்ப்பிலும் கல்வியிலும் ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. நீங்கள் மற்ற சமூகத்துடன் ஒப்பிடுகின்ற பொழுது வன்னியர்கள் அதிகமாக தான் இருப்பாங்க வேலைவாய்ப்பும் கல்வியிலும். ஆனால் வன்னியருடைய மக்கள் தொகையில் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உயர் பதவிகளாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பு கல்வியில் இருந்தாலும் சரி, வன்னியர்கள் ஒன்றரை சதவீதத்துக்கு மேலே இருக்கவே மாட்டாங்க. இப்படி பெரும்பான்மை சமூகமாக இருந்துக்கிட்டு ஒன்றரை சதவீதம் தான் வேலைவாய்ப்பு கல்வியில் அந்த சமூகம் இருக்கும்னா இந்த தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு அர்த்தமா? எப்பொழுது ஒரு பெரும்பான்மை சமூகமானது மற்ற சமூகத்துடன் போட்டி போட்டு அந்த சமூகம் எந்த அளவுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இருக்குதோ அதே மாதிரி இந்த சமூகம் இருந்தாதான் ஒட்டுமொத்த தமிழகமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரான வளர்ச்சி பெறும். ஒரு சில சமூகங்கள் அதிகப்படியான வேலைவாய்ப்பு கல்வியில் இருக்கின்ற போது பெரும்பான்மை சமூகம் அதுக்கு கீழே இருந்தால் அது வளர்ச்சி கிடையாது. அதனால் நம்ம அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் வட மாவட்டங்களில் பார்த்தியா வன்னியர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் முப்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அம்பாசங்கர் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்னைக்கு தமிழகத்தில் எந்தெந்த சமூகம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க என்று கணக்கெடுத்தது. அப்பொழுதே வந்து ரெண்டு கோடிக்கு மேலான பேர் வன்னிய சமூகம் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருபத்தெட்டு மாவட்டங்களாக தென்னார்காடு வடார்காடு மாவட்டங்கள் சென்னை பகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்குது. இந்த மாவட்டங்கள் இருபத்தி நான்கு மாவட்டங்களாக இருக்குது. இந்த இருபத்தி நான்கு மாவட்டங்களில் பெரும்பான்மையாக வன்னியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இருபத்தி நான்கு மாவட்டத்தில் சிறுபான்மை சமூகம் இருக்குது. அந்த சமூகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? வன்னியர்கள் ரெண்டு கோடிக்கு மேலானவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கணக்குப்படி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க கணக்கிட்டு பாருங்க. அதற்கு பிறகு அமைச்சர் பெருமக்கள் புள்ளி விவரத்துடன் பேசணும். தவறான தகவலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடாது. அதுலேயும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பங்கெடுப்பு எடுக்காம நமக்கு ஒரு இடஒதுக்கீடு கிடைச்சிடாதா, நமக்கு ஒரு சலுகை கிடைச்சிடாதா, நம்மளும் வேலை வாய்ப்புக்கு போயிட மாட்டோமா, நமக்கும் கல்விக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கி இருக்கின்ற மக்களை வந்து பார்த்தீங்கன்னா வெறியேற்றுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, கழனி வேலை, மாடு மேய்க்கிறது, கொத்தனார் வேலை, பாத்ரூம் கழுவுறது, இப்படி அடித்தட்டு வேலைகளை செஞ்சு அழிந்து போய் கிடக்கின்ற வன்னிய சமூகத்துக்கு இடையில வந்து பொய்யை சொல்லுகின்ற போது நம்ம சமூகம் அப்போ முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீதம் பேர் வேலை பார்க்குறாங்களா அப்படின்னு தகவலை சொல்லுகின்ற போது அவன்லாம் எங்கே கிராஸ் செக் பண்ண போகிறான்? ஓஹோ, நம்ம தான் தமிழ்நாட்டில் அதிகமான பேர் வேலை வாய்ப்பில் இருக்குமா அப்படின்னு திருப்தி அடைய போகிறான், அதன் மூலமாக நமக்கு வாக்களிக்க போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு தவறான தகவலை நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் சொல்லவே கூடாது. மக்கள் தொகை அடிப்படையில் பாருங்க. அப்படி மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வன்னியருடைய வேலைவாய்ப்பு கல்வி சதவீதம் எந்த அளவுக்கு பங்களிப்பு இருக்குது என்ற விஷயத்தை உண்மையை புரிஞ்சுக்குங்க. இதில் நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, ஏவா வேலு அவர்களாக இருந்தாலும் சரி, வட மாவட்டங்களில் வன்னியர்கள் முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை ஜெகத் ரட்சகன் அவர்கள் சொல்ல சொல்லுங்க. ரெண்டாவது, நம்முடைய திமுகவில் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய நம்முடைய துரைமுருகன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், வட மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு நாற்பது சதவீதம் பேர் இருக்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு துரைமுருகன் அவர்களை சொல்ல சொல்லுங்க. அப்படி சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வன்னியர்கள் நம்பலாம். ஏன் ஏமாத்துறீங்க? அந்த மக்கள் கல்வி அறிவு இல்லாமல் அடித்தட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எது சொன்னாலும் புரிய போகிறதில்ல, நம்ம சொல்றதை நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அமைச்சர் பெருமக்கள் ஏமாத்துறீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இல்லை இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வெற்றி பெற்றால் நாங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு உறுதியளிங்க. ஏன்னா வன்னியருடைய தியாகமே வந்து பார்த்தீங்கன்னா தனி ஒதுக்கீடு. ஆனால் திமுக தனி ஒதுக்கீடு தரவே இல்லை. இரண்டாவது, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு பட்டியலை உருவாக்குச்சு. அந்த பட்டியலில் யாருக்கு, யார் கேட்டது? பிசியில் தனி ஒதுக்கீடு கேட்டோம், கொடுத்தீங்களா? அதுவே திமுகவுடைய துரோகம். எம்பிசி என்ற ஒரு பட்டியலை உருவாக்கி அதில் நூற்றி ஏழு ஜாதிகளை சேர்த்தது திமுகவுடைய இரண்டாவது துரோகம். ஏன்னா பிசியிலே வந்து போட்டி போட முடியல வன்னியர்கள், அப்புறம் எம்பிசி பட்டியலில் எக்கச்சக்கமான ஜாதிகளை சேர்த்துப்புட்டு அதில் எப்படி போட்டி போட முடியும்? அதனால் நூற்றி ஏழு ஜாதிகளை மிகவும் பிற்படுத்தோர் பட்டியலில் சேர்த்ததுனால மற்ற சமூகத்திடத்தில் வன்னியர்கள் இடஒதுக்கீடு தனித்து வேண்டும் என்று கேட்கின்ற போது பகையாளியாக நிற்கிறான். அதனால் மற்ற சமூகத்தினுடைய எதிர்ப்பை பாமகவும் வன்னியர்களும் சம்பாதித்தது திமுக மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை உருவாக்குனதுனால தான். அதனால் நீங்கள் இடஒதுக்கீடுக்காக இருபத்தோரு உயிர்கள் போச்சு. அந்த உயிர்களுடைய தியாகத்தை மதிப்பதாக இருந்தால் நாங்கள் தான் அந்த இருபத்தோரு பேருடைய குடும்பத்துக்கு பென்ஷன் தரோம், அந்த இருபத்தோரு பேருக்கு நினைவு மண்டபத்தை கட்ட போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய நம்முடைய ஏஜி இருக்கார் இல்லையா, அவருக்கு நாங்கள் மணிமண்டபம் கட்ட போகிறோம் அப்படின்னு எதை சொன்னாலும் சரிங்க.
ஆனால் எதுவுமே தட்டில் வந்து சாப்பாடாக மாறாது, இடஒதுக்கீடு மட்டும்தான் மாறும். எதற்காக உயிர் நீத்தாங்களோ அந்த இடஒதுக்கீடு கிடைக்கின்ற வரைக்கும் திமுக செய்தது துரோகம் துரோகம் தான் அப்படின்றத வன்னியர்கள் நினைப்பாங்க. அதனால் இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கும், மாற்று கருத்தே கிடையாது. அதிமுக வாக்குகள் யாருக்கு போகும் என்று கேட்டிங்கன்னா, ஆர்கே நகரை நான் உதாரணமாக சொல்கிறேன். ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்கே நகரில் போட்டியிட்டாங்க, சிறைக்கு போயிட்டு வந்து தீக்கு திமுக புறக்கணித்து விட்டது. திமுக புறக்கணித்ததனால கண்டிப்பாக அந்த வாக்குகள் ஒட்டுமொத்தமாக நோட்டாவுக்கு போகும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் அன்றைக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெறுகின்றார்கள். அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஏன் ஆர்கே நகர் என்பது திமுகவுடைய கோட்டை பகுதி, அங்கே திமுகவுக்கு தான் வாக்கு இருக்கும், அதெல்லாம் நோட்டாக்கு போகும், இல்லை மற்ற சுயாட்சி கட்சிகளுக்கு போகும் அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்தமாக அதிமுக போயிருக்குது. அப்போ ஆர்கே நகரில் திமுக வாக்குகளே கிடையாதா, எங்கேயா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. எங்கே போச்சு? எல்லாம் அதிமுக போச்சு. ஏன் போச்சு? எல்லாம் காசு. தான் கட்சி நிற்கலன்னு வச்சுங்களேன், வெற்றி பெற கட்சிக்கு போடுவான், ரெண்டாவது காசு கொடுக்குற கட்சிக்கு போடுவான். அதனால் சாதனையாக இருக்க வேண்டும் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றது அப்படின்றதுக்காக அன்னைக்கு ஆர்கே நகரில் போட்டி போட்டு கொண்டு நம்முடைய இன்னைக்கு சேகர்பாபு திமுக இருக்கார் பாருங்க, அவர்லாம் காசு இறைச்சாரு ஜெயலலிதா வெற்றி பெறதுக்காக. அதனால அங்கே திமுக வாக்குகள் அத்தனையும் அதிமுகவுக்கு தான் போச்சு. அதே மாதிரி விக்கிரவாண்டியில் திமுகனது வன்னியர்களை ஏமாற்றுவதற்காக என்ன வேணாலும் பேசலாம், நாங்கள் தான் வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற பட்டியலை கொண்டு வந்தோம், இருபது சதவீத இடஒதுக்கீடு காரணமாக அவங்க படிச்சிருக்காங்க அப்படின்னு கூட ஏமாற்றலாம். அதில் எவ்வளோ பெரிய துரோகங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு படித்த பெருமக்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த அதிமுக வாக்குகளாக இருந்தாலும் சரி, வன்னியருடைய வாக்குகளாக இருந்தாலும் சரி, அது திமுகவுக்கு தான் போகும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக புறக்கணித்து விட்டது. ப சிதம்பரம் அவர்கள் சொல்ற மாதிரி டெல்லி எஜமானர்கள் சொல்லித்தான் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை, இல்லைன்னா அவர் போட்டிட்டு இருப்பாரு. அதனால மீண்டும் அதிமுக பாஜக பாமக கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உருவாக போகுது, அதற்கான முன்னோட்டம் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்முடைய ப சிதம்பரம் அவர்கள் சொன்னா கூட அதிமுகவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் திமுக சின்னத்துக்கு ஓட்டு போடவே மாட்டான், அதிமுகவுடைய பரம எதிரியே திமுக தான் அப்படின்னு சொன்னா கூட அதிமுக நிற்கலைன்னா அது திமுகவுக்கு தான் போடுவாங்க. ஏன்னா எப்போதும் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, காசு எவன் கொடுக்குறான் பார் அவனுக்கு ஓட்டு போடுன்னு. ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார். பாருங்க, அதிமுக புறக்கணித்து விட்டது, அதனால் அவங்க கட்சியில் இருக்கிற அத்தனை பேரும் தேர்தலை புறக்கணிச்சிருவாங்களா? இல்லை புறக்கணிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்களுக்கு கட்டளை இட முடியுமா? ஜனநாயகத்தில் உள்ள தூக்கி போட்டுருவாங்க இல்லையா? அதனால் நாங்கள் பார்க்க தான் போகிறோம். மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள் என்று அதிமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் யாருக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னு பார்க்கத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏன்னா காசு கையில் வந்த உடனே கட்சியெலாம் பார்க்க மாட்டான், கொடுத்தவனை தான் பார்ப்பான். அதனால் விக்கிரவாண்டியில் வந்து திமுக எதிர்ப்பு தான் அதிமுக, உதயசூரியன் சின்னத்துக்கு நான் போடவே மாட்டேன் அப்படின்னு தீவிரமாக இருக்கிறவங்க அதிமுகவில் ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இருப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் வந்து பாமகவுக்கு போடலாம். ஆனால் மீதி எல்லாருமே வந்து திமுகவுக்கு தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான கவனிப்பானது விக்கிரவாண்டியில் இருக்கும். அதிமுக போட்டிட்டு இருந்தால் தானேப்பா அதிமுக திமுக என்ற போட்டி வரும், அதனால் அதிகமாக கவனிப்பாங்க. இப்போ பாமக தானே போட்டிடுது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வன்னியர்கள் வன்னியர் அல்லாதவர்கள் அப்படின்ற நிலையை உருவாக்கி இருப்பதனால வன்னியருடைய ஓட்டு வாங்கணும், அதிமுக வாக்குகள் நமக்கு வரணும். அதனால் சிறப்பான கவனிப்பை திமுகவானது விக்கிரவாண்டியில் செய்யும். அதற்காக அமைச்சர் பெருமக்களை எப்போதும் நியமிச்சாச்சு. அதோட வேட்பாளர் அறிமுக கூட்டம் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் போயிட்டு அமைச்சர் பெருமக்கள் என்ன வேலையை பார்க்குறாங்கன்னு நமக்கு தெரியும். அதனால் இந்த தேர்தலெல்லாம் நடந்து முடிந்த பிறகு நம்ம எல்லாரும் ஆராய்வோம், விக்கிரவாண்டியில் எங்கேயா அதிமுக வாக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வெறுமனே ஆறாயிரம் ஓட்டு வித்தியாசம்தான் இருந்தது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் அதிமுக வாக்குகள் எங்கே? பாமக இவ்வளோ படுதோல்வி அடைஞ்சிருக்குது, ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு போயிருக்குது. அப்படின்னா அதிமுகவுக்கு வாக்கே இல்லையா விக்கிரவாண்டியில் அப்படின்னு யோசிக்கின்ற அளவுக்கு தான் ஒட்டுமொத்த வாக்குகளையும் திமுக விலை கொடுத்து வாங்க போகுது. எல்லாருக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. அதனால் எந்த ஒரு கட்சிக்கும் சரி நிரந்தர வாக்கு வங்கி என்று எதுவுமே கிடையாது. கையில் அதிகமாக காசு போகின்ற போது யாருக்கு வேணாலும் போட்டு போவாங்க. அதுதான் ஆர்கே நகரும் உறுதிப்படுத்தியிருக்குது, இப்போ விக்கிரவாண்டியும் உறுதிப்படுத்த போகுது. அதனால் அதிமுக வாக்குகளை பொறுத்த வரைக்கும் வருங்கால கூட்டணியை எதிர்பார்த்து விட்டு கொடுத்துருக்குது அதிமுக. அதனால் பாமகவுக்கு தான் போகும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது தப்பு. தேர்தல் முடிந்த பிறகு தெரியும் அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போயிருப்பது. அதனையும் தாண்டி பாமகவுக்கு மாம்பழ சின்னம் கிடையாது, இன்னும் உறுதியாகலை அப்படின்னு சொல்லிவிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக பேசுகிறாங்க. சின்னம் உறுதியான பிறகு தான் வந்து பாமக மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்குது. தேர்தல் ஆணையமானது கண்டிப்பாக மாம்பழ சின்னத்தை கொடுக்கும். ஏன்னா இந்தியாவில் எங்கேயுமே இடைத்தேர்தலும் கிடையாது, பொது தேர்தலும் கிடையாது, சட்டப்பேரவை தேர்தலும் கிடையாது. எவனும் மாம்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு எனக்கு ஒதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறது கிடையாது. இரண்டாவது, பாமக மாம்பழ சின்னம் கேட்பதற்கு முன்பாக எந்த ஒரு சுயேட்சை வேட்பாளரும் மாம்பழ சின்னத்தை கேட்கல. அதனால் எல்லாருக்கும் முன்பாகவே சின்னத்தை உறுதிப்படுத்தியிருக்கிறது பாமக. அதனால் மாம்பழ சின்னம் பாமகவுக்கு கிடைக்கும், எந்தவித தயக்கமும் கிடையாது. மொத்தத்தில் அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு தான் போகும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். அதிமுக வாக்குகள் எந்த கட்சிக்கு போகும்? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி.